ஸோ குழந்தை பிறந்ததுலேருந்து குழந்தையோட ஃபோர்த் இயர் முடிகிற வரைக்கும் எஸ்ஐபி ரூட்டில் ஃபண்டை நீங்கள் அக்யூமுலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா குழந்தையோட ஸ்கூல் எஜுகேஷன் எப்போ ஆரம்பிக்கிறதோ அது முடிகிற வரைக்கும் நீங்கள் எஸ்டபிள்யூபி மூலமாக அந்த ஃபண்ட்ஸை விட்ரா பண்ணிவிட்டு ஸ்கூல் ஃபீயை கட்டுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ettamil நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப் ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணணும் அண்ட் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கோட வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபினான்ஷியல் லைஃப் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஜேர்னி. நீங்கள் என்றைக்கு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னிலிருந்து டில் your life நீங்கள் இந்த ஃபினான்ஷியல் ஜேர்னியில் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இந்த ஃபினான்ஷியல் ஜேர்னியில் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம நிறைய ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸ் எடுப்போம். அண்ட் இந்த டெசிஷன்ஸில் நிறைய டெசிஷன்ஸ் வந்து தவறாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதில் பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம எந்த டெசிஷன் எடுக்கிறோமோ அது தவறாக இருந்தது அப்படின்னா அது நம்மளுக்கு தெரிய வர்றதுக்கே ரொம்ப வருஷம் ஆகிடும். ஸோ இந்த ப்ராசஸை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு உங்களோட ஃபினான்ஷியல் ஜேர்னியை ஒரு ஃபைவ் ஸ்டேஜஸாக பிரிச்சுக்கலாம். Stage one twenty five to thirty years, stage two முப்பத்தோரு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு, stage three thirty six to forty five, stage four forty six to fifty five and stage five வந்து fifty six years and above. இதில் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம என்னென்ன மாதிரியான மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணணும், எது எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். நீங்கள் இதில் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. Stage one, age group of twenty five to thirty. இந்த ஏஜில் பார்த்தீங்க அப்படின்னா மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு புதுசான விஷயமா இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுக்கு மணி மேனேஜ்மெண்ட்டோட டெக்னிக்ஸ் ஆர் ஃபினான்ஷியல் எஜுகேஷன் அதெல்லாம் நம்மளோட ஸ்கூல் லைஃப்லையோ ஆர் காலேஜ் லைஃப்லையோ கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது என்னென்ன மாதிரியான விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணணும் அண்ட் எது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் இந்த ஏஜில் அவாய்ட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இன்கம்மை மீறி நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு. ஸோ கிரெடிட் கார்ட்ஸை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். நம்பர் டூ, நீங்கள் சின்ன வயசுலேருந்து நிறையா விஷயங்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. உங்களோட ஏர்னிங்ஸில் அந்த விஷயம் வாங்க முடியாமல் போகுது அப்படின்னா நீங்கள் பர்சனல் லோன்ஸ்க்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. Personal loan comes with a very high cost. So உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு பர்சனல் லோனில் போயிட்டு மாட்டும்போது உங்களோட மற்ற ஃபினான்ஷியல் கோல்ஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். So avoid personal loans. மூணாவது விஷயம் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது குவிக் மணி. நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் பணத்தை போட்டு அது சீக்கிரமாக டபுள் ஆகும் இல்லை ட்ரிபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு நிறையா மீடியம்ஸ்லேருந்து இன்ஃபர்மேஷன் வரும். இதெல்லாம் மோஸ்ட்லி அன்ரெகுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக தான் இருக்கும். ஸோ நிறையா பணம் சீக்கிரம் கிடைக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குவிக் மணி, அதாவது அன்ரெகுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறுரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு முப்பது ரூபாவை சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த ஏஜில் உங்களோட மணி மேனேஜ்மெண்ட் ஹேபிட்டை நீங்கள் ஃபார்ம் பண்ணுறது உங்களோட ஃபினான்ஷியல் ஜேர்னி ஃபுல்லாக உங்கள் கூட ட்ராவல் பண்ணும். So start saving at least thirty percent of your income. Stage two, thirty one to thirty five years. இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூலி மேரிட் கப்புளாக இருப்பாங்க, with kids or expecting kids. இந்த மாதிரியான பாப்புலேஷன் தான் இந்த ஏஜ் குரூப்பில் மோஸ்ட்லி இருப்பாங்க. ஸோ இந்த ஏஜ் குரூப்பில் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் ஒரு ஹியூஜ் டெட்டில் போயிட்டு மாட்டிக்கிறத இந்த ஏஜ் குரூப்பில் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறது கட்டாயம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படிங்கிற பிளானிங்கில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக் தம்ப் ரூல் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது better. Four thirty thirty fifteen. உங்களோட பேக்கேஜ் என்னமோ அதுலேருந்து ஒரு ஃபோர் டைம்ஸ்க்கு உங்களோட ப்ராப்பர்ட்டி வேல்யூ இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். தேர்ட்டி, நீங்கள் வாங்க போகிற ப்ராப்பர்ட்டிக்கு அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் உங்ககிட்ட டவுன் பேமெண்ட்க்கு கேஷ் இருக்கணும். ஸோ நீங்கள் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு உங்ககிட்ட கேஷ் இருக்கணும். நெக்ஸ்ட் தேர்ட்டி, நீங்கள் சம்பாதிக்கிறதுல ஒரு தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இஎம்ஐக்கு போகக்கூடாது. ஃபிஃப்டீன், நீங்கள் எடுக்கிற லோனை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். ஸோ இந்த தம்ப் ரூலை உங்களால் எப்போ மீட் பண்ண முடியுதோ அந்த டைமில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது பெட்டர். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் குழந்தைங்களோட ஸ்கூல் எஜுகேஷன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷன் தான் நிறையா பிளானிங்ஸ் போகும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்களோட ஸ்கூல் எஜுகேஷனுக்கே நிறைய செலவுகள் ஆகுது. ஸோ குழந்தை பிறந்ததுலேருந்து குழந்தையோட ஃபோர்த் இயர் முடிகிற வரைக்கும் நீங்கள் ஒரு எஸ்ஐபி ரூட்டில் ஒரு ஃபண்டை நீங்கள் அக்யூமுலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா குழந்தையோட ஸ்கூல் எஜுகேஷன் எப்போ ஆரம்பிக்கிறதோ அது முடிகிற வரைக்கும் நீங்கள் எஸ்டபிள்யூபி மூலமாக அந்த ஃபண்ட்ஸை விட்ரா பண்ணிவிட்டு ஸ்கூல் ஃபீயை கட்டுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரியான பிளானிங் வந்து உங்களுக்கு நிறைய பணத்தை சேவ் பண்ண அலோவ் பண்ணும். நெக்ஸ்ட் விஷயம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இன்சூரன்ஸ். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா term insurance அப்படிங்கிற விஷயத்த கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணுறோம். நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் நீங்கள் வருஷம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து அட்லீஸ்ட் ஒரு டென் டைம்ஸ்க்கு உங்களுக்கு லைஃப் கவர் இருக்கணும். அதாவது ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு உங்களுக்கு லைஃப் கவர் இருக்கணும். அண்ட் then health insurance. நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிஸ் வந்து ஹெல்த் கவர் கொடுத்துருக்காங்க, ஸோ நம்மளுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். பட் நம்ம ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது எந்த கம்பெனியும் கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் இந்த ஸ்டேஜ்ல இருந்தே ஒரு proper health insurance covering you and your family members எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது லைஃப் லாங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் த்ரீ, அதாவது age group of thirty six to forty five. இந்த ஏஜ் குரூப்பில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுக்கு ஒரு ஹை வேல்யூ டெட் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குன்னு வச்சுப்போமே. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹோம் லோன் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா அதை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்கள் குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷன்.
உங்கள் குழந்தைக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ இருந்து ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் இயர்ஸில் உங்கள் குழந்தை will be ready for higher education. So next ஒரு டென் டு டுவெல் இயர்ஸில் உங்களுக்கு கட்டாயமாக ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் தேவைப்படும். அந்த கார்பஸ் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ இருந்து ஒரு மந்த்லி சேவிங்ஸ் மூலமாக எஸ்ஐபிலையோ ஆர் வேரியஸ் அதர் ரூட்ஸ் இருக்குது, அது மூலமாக நீங்கள் அக்யூமுலேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல கார்பஸ் நீங்கள் ஒரு டென் டு டுவெல் இயர்ஸில் சேர்த்த முடியும். தேர்ட் பாயிண்ட் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளானிங். நீங்கள் இப்போ ஒரு முப்பத்தாறு முப்பத்தெட்டு வயசில் இருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸில் you will be ready for your retirement. உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு பென்ஷன் அப்படிங்கிறது இருக்க போகிறது கிடையாது. So it is always better to accumulate a large corpus for your retirement. So இப்போ இருந்தே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் is stage four, அதாவது age group of next is stage four, age group of forty six to fifty five. இந்த ஏஜ் குரூப்பில் மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிட்டையர்மெண்ட் ஓரியன்டாக நம்மளோட பணத்தை சேவ் பண்ணுவோம் அண்ட் குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு ஃபண்ட்ஸை சேவ் பண்ணுவோம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு விஷயமும் ஃபோக்கஸ் பண்ணலாம், உங்களோட குழந்தைங்களுக்கு லீகசி கிரியேஷன். அதாவது உங்களுக்கு அப்புறம் என்னென்ன மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸையோ ஆர் ஃபினான்ஷியல் அசெட்ஸையோ நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் இப்போ இருந்தே பிளான் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ப்ராப்பர் அசெட் அலோகேஷன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது பிளான் பண்ணிக்கிறது better. Next is last stage, stage five, fifty six years and above. இந்த பீரியடில் உங்களோட கேஷ் ஃப்ளோவை நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ண ஆரம்பிக்கணும். உங்களுக்கு பென்ஷன் இன்கம் இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட பென்ஷன் ஃபண்ட்ஸை நீங்கள் ஒரு த்ரீ பக்கெட்ஸில் வச்சுட்டு அதிலிருந்து கேஷ் ஃப்ளோவை ஜென்ரேட் பண்ணுறது பெட்டர். ஸோ ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் என்ன அட்வைஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பக்கெட் ஸ்ட்ராட்டஜி. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு five years of your retirement லைஃப்க்கு வந்து ஒரு டெட் ஃபண்ட் ஆர் ஒரு கன்சர்வேட்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து ரெகுலர் கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணலாம். அண்ட் சிக்ஸ்த் இயர்லேருந்து அப்கமிங் இயர்ஸ்க்கு அதர் செட் ஆஃப் ஃபண்ட்ஸ்லேருந்து நீங்கள் கேஷை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணலாம். இன்னொரு விஷயம் நீங்கள் இந்த ஸ்டேஜில் கட்டாயமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது will preparation. அதாவது உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், உங்களோட ஃபிசிக்கல் அசெட்ஸ், உங்களோட ஃபினான்ஷியல் அசெட்ஸ் இதெல்லாம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னென்ன பர்சன்டேஜில் யார் யாருக்கு அலோகேட் ஆக போகுது அப்படிங்கிறத ப்ராப்பராக ஒரு வில்லாக ரெடி பண்ணி வச்சுக்கிறது வெரி மச் அட்வைசபிள். ஸோ இந்த மாதிரி உங்களோட டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் ஃபினான்ஷியல் ஜேர்னியில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபினான்ஷியல் லைஃப் ரொம்பவுமே ஸ்மூத்தாக இருக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.